வணக்கம். விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தூத்தூர் தங்க தர்மராஜன் தலைவர், காவிரி டெல்டா பாசன விவசாய சங்கம். நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தங்க தர்மராஜ் பேசியது: தமிழக அரசு பால் உற்பத்தியாளர்களுக்கு பசும் பாலுக்கு லிட்டர் ஒன்றுக்கு 10 ரூபாய், எருமை பாலுக்கு லிட்டர் ஒன்றுக்கு 20 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளாக பால் விலையை உயர்த்தவில்லை. தீவனங்கள் மற்றும் மாடுகளின் விலை உயர்ந்துவிட்டது. ஆகவே அரசு இந்த விலையை உயர்த்த வேண்டும். மருதையாற்றில் இரண்டு பக்கமும் அளவீடுகள் செய்து எல்லைக்கல் நட்டு தூர்வாரி கரைகள் அமைக்க வேண்டும். மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு சங்கத்தில் பயிர்க்கடன் பெற்று கெடு தேதிக்குள் பணம் கட்டிய விவசாயிகளுக்கு 10 தினங்களில் மீண்டும் கடன் வழங்க வேண்டும். புல்லாம்பாடி வாய்க்கால் மூலம் அதிக அளவில் தண்ணீர் திறந்து சுக்கிரன் ஏரி உள்பட அனைத்து ஏரிகளும் நீர் நிரப்ப வேண்டும். விக்கிரமங்கலம் முதல் குருவாடி வரை உள்ள சாலையை அளவீடு செய்து எல்லைக்கல் போட வேண்டும். மாவட்டத்தில் சாய்வாக உள்ள அனைத்து மின் கம்பம் மற்றும் தாழ்வாக தொங்கும் மின் கம்பிகள் ஆகியவற்றை கண்டறியப்பட்டு உடனடியாக சரி செய்ய வேண்டும். குருவாடி ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் உள்ள சுமார் 30 ஏக்கர் நெல் பயிர் அடிக்கடி தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் வடிகால் வாய்க்கால் தூர்வார வேண்டும். அரசு அறிவித்த Ariyalur mavattam தூத்தூர் கிராமத்திற்கும் தஞ்சாவூர் மாவட்டம் வாழ்க்கை கிராமத்திற்கும் இடையில் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே கதவணையுடன் கூடிய தடுப்பணை திட்டத்தை விரைவில் செயல்படுத்திட வேண்டும் என மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார் தங்க தர்மராஜ். மேலும் இந்த கூட்டத்தில் விவசாய சங்க தலைவர் மற்றும் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒரே ஒட்டுமொத்தமாக கொடுத்தாலும் விவசாயிக்கு பயன் இருக்கும். இந்த பாருங்க, 900 ரூபாய் எனக்கே இருக்கு. அது என்ன பண்ணணும், பேங்க்ல போய் ஸ்டேட்மெண்ட் எடுத்து தான் தெரியும். அது கார்த்தி சார் கூட கேட்டேன், அவருக்கு அந்த சொல்றேன் நாங்கள். அதனால வந்து இந்த மாதிரிலாம் உள்ள திட்டத்தை பிரிச்சு பிரிச்சு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இது இப்போ எங்களுக்கு 1050 ரூபாய் ஏழாவது பகுதி இருந்தது. அடுத்த ஆண்டு நீங்க எடுக்கும்போது, ஏன்னா எப்பயும் பாதிப்பு இருக்கு, மழை பெஞ்சிருக்கு. இந்த வருடம் வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது நல்ல ஒரு பாதிக்கப்பட்ட பகுதி எடுங்க. நீங்க போனால் செத்துளி, கோயிலூர், நீங்க இப்போ ஏழாவது பிரிவு சொல்றீங்க. அதான் சொல்றல, திருமானூர் பகுதியில் ஒரே வாய்ப்பு ஏழாவது திருக்காவில் 1000 ரூபா, அதே திருமானூர் பகுதியில் 5000 ரூபா, அந்த மாதிரிலாம் ஒரு பாதிப்பு அந்த மாதிரி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக எல்லா வட்டாரத்துக்கும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் என்ன பயனோ அதை கொடுக்கறதுக்கான இன்சூரன்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க. அதே போல சார், இந்த 100 நாள் வேலையில மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆணை வாங்கியிருக்காங்க. கிராமந்தோறும் மர பண விதை மரக்கன்றுலாம் வைக்க வேண்டும் என்று. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் திட்ட அலுவலர் இயக்குநர் அவர்களுக்கும் விவசாய சார்பாக நன்றி கூறிக்கொள்கிறேன். ஏன்னா இது நல்ல திட்டம், 100 நாள் வேலையில் வந்து மரக்கன்று வந்து. இன்னொரு கோரிக்கை, ரோட்ல இருந்து 1 மீட்டர் தள்ளி வைக்க சொல்லுங்க. ஏன்னா ரோட்டு ஓரத்துலேயே கட்டிட்டு கூடு கட்டுறாங்க. இந்த வண்டி வச்சு ஒரு கிராமத்தில், எங்க ஊர்லேயே இது நடந்தது, நானே சொல்லிட்டு போயிருக்கேன். இடம் இல்லைங்கிறாங்க. இடம் இருக்கிற இடத்துல ரோட்ல இருந்து 1 மீட்டர் சார், நாளைக்கு ரோடு அகலமாகும், டிச்சு வெட்டி போடணும். 1 மீட்டர் 1.5 மீட்டர் ஒதுக்கிட்டு அந்த கண்ணை வச்சு கூடு கட்டினா பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு வந்து டிச்சு வெட்டி போடும்போது அந்த மரக்கன்று அடிப்படும்.
அது நோட் பண்ணிக்க, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை சொல்லிடுங்க.
அது எல்லாத்தையும் வாயில ஒன்று சொல்லுங்க கோரிக்கை.
கரெக்டாக இருக்கும். இதுக்காகிறப்ப அடுத்த காமிச்சு சொல்ல சொல்லுங்க.
1 மீட்டர் 1.5 மீட்டர் எவ்வளோ இடம் இருக்கோ அதை வைக்க சொல்லுங்க. பட்டாளி வைக்க போகிறதில்ல, புறமுதுல வைக்க போகிறோம்.
அது
அகலமாக வச்சா நாளைக்கு திட்டங்களை எடுத்து ஒர்க் பண்ண முடியாது. அந்த மரத்தை வெட்டி வளர்த்துக்கு பிரயோஜனம் போயிடும். அதனால் 1 டு 1.5 மீட்டர் தள்ளி வைக்க சொல்லுங்க. ரோடு அகலமாக கிராம சாலை அகலப்படுத்தும் போது அது பாதிப்பு உள்ளாகும் சார். அதை அந்த கோரிக்கை வைக்கிறேன். அதே போல் சார், தங்கள் வாயிலாக ஒரு முக்கிய கோரிக்கை. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலமாக தமிழக அரசு வந்து பால் விலை உயர்த்தவில்லை. பால் உற்பத்தியாளர்களுக்கு பசும்பாலை லிட்டருக்கு 10 ரூபாயும் எருமை பாலை 20 ரூபாய் தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும். ஏன்னா இந்த ஊக்கத்தொகையை 3 ரூபா சொன்னாங்க. அந்த ஊக்கத்தொகை வந்து சொல்ல போனால் அந்த ஆவின் வந்து 10ஆம் மாதம் வரல சார். 10 முடிஞ்சு போச்சு, 11 வந்து 12 நடக்குது. 10வது பணம் 3 ரூபா இல்லை, 11 மாதம் 3 ரூபா இல்லை. இந்த 3 ரூபா எடுத்துட்டா நல்ல 100 லிட்டர் போகிறவங்களுக்கு என்னாச்சு பாருங்க, ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும். இது வரையிலும் வந்து 10 மாதம் வெளியப்படுதா 11 வரலைங்க, 2 மாதம் பெண்டிங் இருக்கு. அதோட கேன்சல் பண்ணிட்டு லிட்டருக்கு 10 ரூபா அரசு பால் விலையை உயர்த்த வேண்டும் என்று தங்கள் மூலியமாக அரசுக்கு நான் வந்து இது கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா 3-4 ஆண்டுகள் ஆகிடுச்சு இந்த ஆட்சி வந்து ஆகுதுல பால் விலை ஏற்றினா உற்பத்தி உண்டாகும், குறைஞ்சு போச்சு இப்போ.
நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேங்க.
ஆமாம், உண்டு உண்டு
நானும் ஒரு காலத்துல பால் வச்சு கறந்து ஊத்திட்டு வந்தேன். மன வருத்தம் இருந்தது. ஏன்னா வாட்டர் பாட்டில் தண்ணி இவ்வளோ விற்றா நம்ம பால் இவ்வளோன்ட்டு. உங்க கோரிக்கையை கனிவுடன் பரிசீலிக்க உங்க கருத்தை அரசுக்கு அனுப்பப்படும்.
சார். அரசு வந்து 3 மாதம் தான் அந்த எலெக்ஷனுக்குள்ள இருக்கு. ஆகவே பால் விலை உயர்த்தினா அரசுக்கு ஒரு நல்ல பேருங்க. அதே இன்னொரு கோரிக்கை நீங்கள் கமிஷன்ட்ட பேசணும். ஏன்னா ஜிஎம் எல்லாம் கூட பேசினாங்க, ஆவின் அதிகாரி சொல்லி குறையில சார். இந்த ஆவின் தீவனம் மட்டும் ஈரோட்டில் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. மூட்டை 1250 ரூபா. அதை வந்து என்னன்னா தரமற்ற மூட்டையாக இருக்கிறது. விவசாயிகள் யாரும் உற்பத்தியாளர் யாரும் எடுக்கல. செக்ரட்டரியெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது. மக்கள் மத்தியில் அரசுக்கு ஒரு கெட்ட பேராக இருக்குது. ஈரோட்டில் வர ஆவின் தீவனம் மூட்டை நிறுத்திட்டு ஐபிஎல்ங்கிற மூட்டை இருக்குது சார். தரமான இப்போ கெட்டு போன மூட்டை கொடுத்து இல்லை சார்.
இப்போ அது ஃபர்ஸ்ட் நல்லா தானே போயிட்டு இருந்தது.
அவங்க ஏதோ ஆரம்பத்தில் நல்லா இருந்தது சார். ரெண்டு அப்புறம் குவாலிட்டி குறையும். நம்ம அரசாங்கத்தை பற்றி தெரியாதா தரம் எப்படி மூலப்பொருள்
நம் அரசாங்கத்தை சொல்லாதீங்க, நாங்கள் உட்காந்துட்டு வம்பா இது.
இல்லை சார், இல்லை இல்லை மூலப்பொருள்.
அந்த அந்த நிறுவனம் ஃபர்ஸ்ட் நல்லா இருந்ததுங்க, முன்னுதாரணமாக இருந்தது. மாட்டு தீவனத்துக்கு எங்கள் கிட்டத்தட்ட எங்கள் வீட்டுக்கு அதுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் இருக்குங்க.
ஆமாம் சார்.
ஸோ அது தரமாக இருந்தது.